அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அல் முஸ்லிமு, உண்மையான முஸ்லிம் என்பவர் மன் யார் என்றால், சலிம அல் முஸ்லிமூன, மற்ற முஸ்லிம்கள் எல்லாம் நிம்மதி அடைவார்கள், மின் லிசானிஹி, அவருடைய நாவை விட்டும், வ எதிஹி, அவருடைய கரத்தை விட்டும் மற்ற முஸ்லிம்கள் எல்லாம் நிம்மதி அடைவார்கள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஹதீஸுடைய தெளிவான வாசகம் என்ன அப்படின்னா, எவர் ஒருவருடைய நாவை விட்டும் அவருடைய கையை விட்டும் மற்ற முஸ்லிம்கள் நிம்மதி அடைகிறார்களோ அவர்தான் உண்மையான முஸ்லீம் அப்படிங்கிறது. இந்த இடத்துல நாவை விட்டும் நிம்மதி அடைதல்னா அவருடைய சொல்லை விட்டும், ஒன்னா நேருக்கு நேரு திட்டுறது அல்லது இவரை பத்தி கெடுக்கும் விதமாக வேற யார்ட்டையும் ஏதாவது போட்டு விடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் நாவின் மூலியமா வருகிற நிம்மதி இழப்பு. எதைகி அப்படின்னு அவருடைய கரத்தை விட்டும் சொன்னா அவருடைய செயல்கள், அது அவரை நேரடியாக அடிப்பதாக இருக்கலாம் அல்லது அவருக்கு கெடுதல் செய்கிற எந்த விதமான செயலாக இருக்கலாம், அந்த செயல்களை விட்டும். அப்ப இந்த ஹதீஸுடைய கருத்து என்ன? எவர் ஒருவர் மற்ற மற்ற எந்த மற்ற முஸ்லிம்கள் எல்லாம் எவர் ஒருவனுடைய சொல்லை விட்டும் செயலை விட்டும் நிம்மதி பெறுகிறார்களோ அவர்தான் உண்மையான முஸ்லீம் ஆவார் அப்படிங்கிறதான் கருத்து. இந்த நபிமொழி வந்துட்டு புகாரி முஸ்லீம் ஆகிய இரண்டு கித்தாபுகளிலுமே இடம்பெற்றிருக்கிறது. பரவலா நம்ம எல்லாரும் தெரிஞ்சிருப்போம். அப்ப இந்த நபிமொழியினுடைய கருத்தை பார்க்கிற பொழுது நம்ம யாரையுமே வந்துட்டு திட்டக்கூடாது, யாரையும் அடிக்கக்கூடாது அப்படிங்கிறதான விளங்கு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்லியிருக்கலாம்ல, யாரையும் அடிக்காமல் யாரையும் துன்புறுத்தாமல் இருப்பவன் தான் உண்மையான முஸ்லீம்னு சொல்லியிருக்கலாம்ல. ஆனா இந்த ஹதீஸ்ல எப்படி சொல்றாங்கன்னா, முஸ்லிம் என்பவன் மற்ற முஸ்லிம்கள் இவனுடைய சொல்லை விட்டும் செயலை விட்டும் நிம்மதி பெற்றிருக்கணும் அப்படிங்கிறான். அப்ப இந்த நிம்மதியை நிம்மதியின்மையை இவன் கொடுப்பதில்லை, அவர்கள் பெற்றுக்கொள்வது. எதுக்கு சொல்றோம்னா, இப்ப சில பேர் இருப்பாங்க, அவங்க நேரடியா யாரையும் திட்ட மாட்டாங்க, நேரடியா யாரையுமே இழிவா பேச மாட்டாங்க, அதே சமயத்துல அடிக்கவும் மாட்டாங்க. ஆனா அவர்கள் சாதாரணமாக செய்கிற எல்லா செயலுமே மற்றவங்களுக்கு தொந்தரவாவே இருக்கும். இப்ப உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒருத்தர் இருக்கிறார், அவர்கிட்ட போய் அன்னார் எப்படிங்கன்னு இன்னொருத்தரை பத்தி கேட்டோம்னா என்ன சொல்வாருன்னா, அவர் நல்லதுன்னு நினைச்சிட்டு சொல்லுவார். ஆஹ் அவரா ரொம்ப நல்ல மனுஷனுங்க, ஒரு காலத்துல அவர் வந்துட்டு தண்ணியில சரியான மாஸ்டரா இருந்தாரு, பொம்பளை விஷயத்துல போக்குவரத்துமா இருந்தாரு, அவங்க அத்தா சரியான திருட, ஆனா இன்னைக்கு பாருங்க நல்லா இருக்குங்கன்னு இத்தனை வரலாறுன்னு சொல்லுவார். இது தேவையா? அப்ப இவர் வாயை திறந்தாலே மத்தவங்க எல்லாம் பயப்பாங்க, இவர் வாயை திறந்தா, ஏன்னா அது ஒரு காலம், தௌபா செஞ்சிருக்கலாம், மீண்டு போச்சு. அப்ப இவர் வாயை திறந்தாருனாலே இவர் நல்லதுன்னு நினைச்சு சொல்றாரு, ஆனா அதனால மற்றவர்கள் எல்லாம் பாதிப்படைகிறார். அப்ப நாம் வெளிப்படையாக மற்றவர்களுடைய நிம்மதியை கெடுக்கிற பாதிப்பை தருகிற செயல்கள் நினைச்சு வச்சிருக்கிறோமே சொற்கள் என்று, அடுத்தவங்களை இழிவா பேசுறது, திட்டுறது என்கிற சொற்கள், அடித்தல் துன்புறுத்தல் என்கிற செயல்கள். அது மட்டுமல்ல, அது மட்டுமல்ல, நம்ம நல்லதுன்னு நினைச்சு வச்சிருந்தாலுமே யாரிடம் நாம் தொடர்பு கொள்கிறோமோ, சொல் மூலியமாகவோ செயல் மூலியமாகவோ, அவர்கள் தனக்கு இது பாதிப்புன்னு நினைச்சிடக்கூடாது. தனக்கு பாதிப்பு என்று அவர்கள் நினைத்து விட்டால் நம்ம உண்மையான முஸ்லிம் என்கிற குவாலிட்டியில நமக்கு குறைபாடு வந்துரும் அப்படிங்கிறத இந்த ஹதீஸுடைய கருத்தா இருக்கு. அப்ப நம்ம யாரிடமாவது தொடர்பு கொள்கிற சூழல்கள் வரும் பொழுது, அது சொல்லால் தொடர்பு அல்லது செயலால் தொடர்பு என்று வருகிற பொழுது நாம் கவனமாக இருக்க வேண்டிய இடம் அவருடைய மனோநிலை என்ன, அவர் எந்த விஷயத்தை எப்படி அப்சர்வ் உள்வாங்கிக் கொள்வார் என்பதை தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி நம்முடைய சொல்லையும் செயலும் அமைத்துக் கொள்ள வேண்டுமே ஒழிய, நமக்கு எப்படி தெரியுமோ அந்த மாதிரிதான் நான் பேசுவேன், எனக்கு எப்படி தெரியுதோ அந்த மாதிரிதான் செய்வேன், அவனுக்கு என்ன ஆனா எனக்கு என்ன என்கிற போங்களும் இருக்கக்கூடாது. இப்ப உதாரணத்துக்கு சில குடும்பங்கள்ல என்ன செய்வாங்க அப்படின்னா, ஒரு அம்மா இருக்கிறாங்க, மனைவி இருக்கிறாங்க. இவர் வந்துட்டு செலவுக்கு மனைவிட்ட ரூபா கொடுக்குறார். கொடுத்துட்டு எங்க அம்மாவுக்கு இதுல இருந்து ஆயிரம் ரூபா கொடுத்துடு அப்படிங்கிறார். அது அவரே கொடுக்கலாம்ல. ஆனா வெளிப்படையா பார்க்கும்போது தாய்க்கு ஒரு ஆயிரம் ரூபாய் செலவு கொடுத்துட்டார். ஆனா அந்த மனைவி என்ன செய்வாங்க அப்படின்னா, எல்லா மனைவியும் இல்ல, ஒரு உதாரணத்துக்கு அந்த ஆயிரம் ரூபாய் அந்த அம்மாட்ட கொடுக்காம நூறு நூறா பிரிச்சு பிரிச்சு இருந்தாங்க, எதுக்கு உங்களுக்கு இதுக்கு ஆயிரம் ரூபாய் தர்றோம், எதுக்குன்னு சொல்லுங்க, காசு இருந்தா எதோ ஏதோ செய்வீங்கன்ட்டு தன்னுடைய மகன் கொடுக்கிற அந்த ஆயிரம் ரூபாய பிரிச்சு பிரிச்சு பிச்சு பிச்சு கொடுத்து நிம்மதி இழக்க செய்வான். அப்ப இவரு நேரடியா தன்னுடைய தாயிட்ட கொடுக்காம நல்லதுன்னு நினைச்சிட்டு, ஆனா தாய்க்கு உதவி செய்யறது நல்லது தானே, தன்னுடைய மனைவிட்ட கொடுத்து அதை கொடுக்க சொல்றது அந்த அம்மாவுக்கு அங்க நிம்மதி இழக்குது. அப்ப இந்த மாதிரி நம்ம யாரிடமெல்லாம் சொல்லால் நாம் நெருக்கம் கொள்கிறோமோ, யாரிடமெல்லாம் செயலால் நெருக்கம் கொள்கிற சூழல் வருகிறதோ, அப்ப அவங்க நம்முடைய சொல்லை எப்படி உள்வாங்கிக்குவாங்கன்னு பார்க்கணும், அவர்கள் நம்முடைய செயல்களை எப்படி உள்வாங்கிக்குவாங்கன்னு பார்க்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு பாதிப்பு இல்லாம நம்முடைய சொல்லையும் செயலையும் வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயமா இருக்கு. அழகா ஒரு சின்ன கதை சொல்லுவாங்க. ஒரு கணவன் மனைவி ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ரெண்டு பேர் இருக்கிற சமயத்துல ஆஹ் அந்த பழைய அலமாரியில எடுத்து எல்லாம் இது பண்றாங்க. அதுல வந்துட்டு கொஞ்சம் ரூபா இருக்குது. அந்த ரூபா வந்துட்டு அந்த மனைவி சேர்த்து வச்சிருக்கிறாங்க. அதை இவன் எடுத்துக்கிறான். எடுத்த உடனே இந்த மனைவி என்ன செய்யறாங்கன்னா, செல்லம்மா ஒரு உரிமையா, ஏ திருடனா நீ, ஏ எம் என் காசு திருடிட்டேன்னு சிரிச்சுட்டே சொல்றான். சொன்ன உடனே அவருக்கு கடுமையான கோவம் வந்துருது. கோவம் வந்து என்னை பார்த்தா நீ திருடன்னு, நான் என்ன உங்க அப்படின்னு அவங்க அத்தாவை இழுக்க, உங்க அப்பா உங்க அத்தா மாதிரி நினைச்சிட்டியா, நீ உங்க குடும்பம் தான் திருட்டு குடும்பம் அவர் சொல்ல, இவர் எங்க அத்தை நீ வெறும் யோக்கியமான்னு இவரு கேட்க வெவ்வேறு பிரச்சனாலும் பேசி பெரிய சண்டையாகி அந்த அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. இவரு சண்டையாகி போச்சு எல்லாம் பண்ணி கடைசியில எங்கடா ஆரம்ப புள்ளி சண்டைன்னு பைசல்ல பஞ்சாயத்துல பார்த்தோம்னா, இவரு மனைவியுடைய காசை எடுக்கிறார், இந்த அம்மா நீ திருடனான்னு சொல்லி போட்டு செல்லம்மா கேட்க போயிருக்கிறார். இது ஒரு பிரச்சனையான்னு கேட்டா என்ன அங்க நடந்திருக்குன்னா, அவரு சின்ன வயசுல ஆஹ் பள்ளிக்கூடங்கள் இருக்கிறப்ப யாரோ ஒருத்தர் இவர் பொருளை திருடிட்டாருன்னு பழி சொல்றாங்க. அதை இவர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, இவரு திருடல, எல்லா பேரும் நீதான் திருடுனா திருடுனன்னு சொல்ல உடனே எல்லாரும் சொல்றாங்கிறக்க அந்த பிரச்சனை தப்பிக்க இருக்க, ஆமான்னு சொல்லு, ஒத்துக்கோ, அப்பதான் உனக்கு தண்டனை தர மாட்டேன்னு அத்தாட்ட சொல்லிடுவோம், அம்மாட்ட சொல்லிடுவோம், மாமாட்ட சொல்லிடுவோம் மிரட்ட அதை எல்லாத்துக்காக ஒத்துக்கிறார். அன்னையில இருந்து இவரு தன்னை யாராவது திருடுன்னு சொன்னா அவ்வளவு கோபம் இவருக்கு. அது இந்த மனைவிக்கு தெரியல, மனைவிக்கு தெரியல தெரியலன்னா என்ன ஆகுது அப்படின்னா அங்க பிரச்சனை வெடிக்குது. அப்ப நம்ம யார்கிட்ட பேச போறோமோ அவங்க நம்முடைய வார்த்தைகளை எப்படி உள்வாங்குற மனநிலையில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும். நம்ம யார்கிட்ட ஏதேனும் செயல்கள் செய்ய போறோம் அப்படின்னா, செயல்கள்னா அவங்ககிட்ட நம்ம ரூபா கொடுக்கறதா இருக்கலாம். ஆஹ் சில பேர் வந்து நேரடியா பத்து பேர் இருக்கிறப்ப காசு கொடுத்தா அவங்களுக்கு மனசு போவாது, என்ன மொசாவரா எல்லாரும் இருக்கிற மாதிரி சொல்லுவாங்கன்னு அவங்களுடைய மனநிலை. அப்ப என்ன செய்யலாம், நாலு பேர் இல்லாத சமயத்துல பார்த்து கொடுக்கலாம். இன்னொன்னு யாராவது ஒருத்தர் என்ன நீங்களே கொடுத்துருங்க, நான் கொடுத்தா நான் வாங்க மாட்டான் என்பது போன்று நம்ம செய்யலாம். அப்ப இந்த நபிமொழி நமக்கு சொல்லித் தருகிற கருத்து என்னன்னா, மற்றவர்களை பாதிப்பை ஏற்படுத்துதல் என்பது நம்முடைய சொல்லும் செயலும் மட்டுமல்ல, அவர்கள் எதையெல்லாம் பாதிப்புன்னு நினைக்கிறார்களோ அது எதையுமே நம்ம செய்யக்கூடாது. அப்படி இருப்பதுதான் உண்மையான ஒரு முஸ்லிமுடைய அடையாளமாக இருக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்ப இது ஒரு முஸ்லிமுக்கு மிக முக்கியமான அடிப்படை பண்பு. என்னன்னா, ரொம்ப கவனமா நகர வேண்டிய இடம். ஏன்னா மற்ற முஸ்லிம்கள் பாதிப்படைஞ்சிட்டாங்க அப்படின்னாக்க நமக்கு மறுமை வெற்றிங்கிறது கேள்வியா கேள்விக்குரிய பேர். நம்ம தொழுகலை, அது அல்லாஹ்வுக்கு நமக்கு குறித்தானது, அது தௌபா செய்வோம், கலா செய்வோம், அல்லாஹ் நினைச்சா மன்னிச்சிருவான். ஆனா மற்றவர்கள் நம் மூலியமாக பாதிப்பு அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா அவர்கள் திருப்தி ஆகாத வரைக்கும் நமக்கு மன்னிப்புங்கிறது கிடைக்காது. அப்ப நம்ம வெளிப்படை என்ன நினைச்சு வச்சிருக்கிறோம்னா, ஒருத்தனை கெட்ட வார்த்தையில திட்டினாலோ அல்லது மனம் நோகும்படி நாலு பேருக்கு மேல அசிங்கப்படுத்தினாலோ தான் நாவால் அவனுக்கு தொந்தரவு நினைச்சிட்டு இருக்கிறோம். சில நேரங்கள்ல நாம் நல்ல வார் நல்லதுன்னு நினைச்சிட்டு பேசுகிற வார்த்தைகள் அவருக்கு மனசு புண்படு புண்படும். நம்ம என்ன நினைச்சு வச்சிருக்கோம்னா, ஒருத்தர் வெளிப்படையா போட்டு அடிக்கிறது அல்லது அவர்கிட்ட இருக்க காசை புடுங்கிறது, அவர்கிட்ட இருக்க பொருட்களை சிதைக்கிறது, இதுதான் அவரை துன்புறுத்துகிற நம்ம செயல் நினைச்சு வச்சுட்டு இருக்கிறோம். நாம் செய்கிற சில உதவிகள் கூட அவருக்கு சங்கடத்தை கொடுக்கலாம், ரொம்ப மன நெருடலை கொடுக்கலாம். அப்படின்னா நாம் இந்த இடத்துல புரிய வேண்டிய விஷயம் என்னன்னா, நாம் யாரிடம் பேச முற்பட்டாலும், யாரிடம் நாம் செயல் மூலியமாக நெருக்கம் கொள்ள முற்பட்டாலும் அவருடைய பண்பு என்ன, நம்முடைய எந்த எந்த விதமான சொற்கள் அவருக்கு பாதிப்பை கொடுக்குமோ, நம்முடைய எந்த விதமான செயல்கள் அவருக்கு நிம்மதியின்மையை கொடுத்துருமோ என்பதை அறிந்து பேச வேண்டும். அதற்கு கொஞ்சம் அவகாசம் எடுத்துக்கணும். இப்ப நம்ம ஒரு இடத்துக்கு போறோம்னு வைங்களேன், இப்ப சேறு இருக்கு, சேறு பாங்கான இடம், அந்த இடத்துல நம்ம கொஞ்சம் வேட்டிய ஆடைகள்ல லேசா தூக்கிட்டு மெதுவா நடப்போம். பாறை பாங்கான இடம், அந்த இடத்துல வழுக்கி விட்டுருங்கிறக்க காலை நல்லா கீழே ஊனி நடப்போம். ஒரு மணல் பாங்கான இடம், அந்த இடத்துல நல்லா காலை அழுத்தி ஊனி நடப்போம், ஏன்னா மேல வரக்கூடாதுங்கிறக்க. இதை மாத்தி நடப்போமா?
சேத்து பாங்கான இடத்துல எப்படி மெதுவா நடப்போமோ அந்த மாதிரி மணல் பாங்கான இடத்துல நடப்போமா? பாறையான இடத்துல எப்படி நடப்போமோ சமதள பூமியில எப்படி நடப்போமா? அப்ப எந்த இடத்துல போறோமோ அந்த இடத்துல எப்படி நடக்க வேண்டும் என்று நம்ம முடிவு பண்றோம்ல, அந்த இடம் எப்படிப்பட்ட இடம்னு நம்ம அப்சர்வ் பண்ணிட்டு தானே அந்த முடிவை எடுக்கிறோம். அதுதானே நம்ம சரியான பயணமா இருக்கும். அப்ப நம்ம மற்ற மனிதர்களோடு பழகுகிற சமயத்துல அது நம்முடைய சொந்த பந்தம், அத்தா அம்மா அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சியா இருக்கலாம், நம்முடைய பந்தங்கள் வியாபார நெருக்கங்கள் நண்பர்களா இருக்கலாம். அவங்களெல்லாம் நாம் நெருக்கம் கொள்கிற சமயத்துல இந்த அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், அவங்க நம்முடைய ஏதேனும் செயல் துன்புறுத்திடுமோ, ஏதேனும் செயல் துன்புறுத்திடுமோ, அப்ப அதை நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நல்ல ஒரு புரிதலோடு நாம் நகர வேண்டும் என்பதை இந்த நபிமொழி நமக்கு சொல்லித் தருகிறது. அதன் அடிப்படையில் வாழ்கிற நல்ல நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்துருவானாக. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.